ஏக்கா என்ன வாங்க போறீங்க? இப்படி வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்? சீக்கிரம் வாங்குங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. நல்ல நாட்டு தக்காளி, நாட்டு வெங்காயம், நாட்டு பூசணிக்காய் எல்லாமே நாட்டுல தான் செஞ்சு வச்சிருக்கிறோம். வாங்கம்மா வாங்க வாங்க, வந்து வாங்கிக்கோங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க.
என்ன சின்ன பையனா இருக்கு, உன்னை வியாபாரத்துக்கு கூட்டிட்டு வந்து வச்சுட்டு போ. உங்க அப்பா அம்மா போயிருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போலையோ?
வந்தோமா, காய்கறி வாங்கினோமா, காசை கொடுத்தோமா, போனோமான்னு இருக்கணும். இந்த கேள்வியெல்லாம் இங்க கேட்கக்கூடாது. கேட்டீங்க காய்கறி எந்த கடையில வாங்க முடியாது, புரியுதா?
என்ன வாய் என்ன வாய், இத்தனூண்டு இருந்துக்கிட்டு பெரியவங்க மரியாதையில கூட பேசிட்டு இருக்கிற நீ, உன்னையெல்லாம் யார் கடைக்கு சும்மா தூண்ட பையனை உட்கார வச்சது? அவங்கள கூப்பிடு முதல்ல. எங்களால் காய்கறி வாங்க முடியாதா? நாங்கள் ரெகுலராக வந்து எல்லா கடையிலும் வாங்குறவங்க, எங்களுக்கு காய்கறி கொடுக்க மாட்டாங்களா? எவன்டா நீ? எங்கே எந்த ஊர்ரா புதுசாக பார்க்குறோம் நீ?
ஓடு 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 ஓடு, பெரிய மனுஷங்க வந்துட்டாங்க, சீக்கிரம் ஓடு தம்பி, ஓடு ஓடு. இல்லாட்டி உன்னை கூட்டிட்டு போய் மிஸ் கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஓடு ஓடு ஓடு. பயந்துட்டேன் உங்களை பார்த்ததுமே. எவ்வளோ பெரிய மனுஷங்க இந்த உலகத்துல உங்களை மாதிரி பெரிய மனுஷங்க யாரையும் பார்த்ததில்லப்பா, யாரையும் பார்த்ததில்ல. பயந்துட்டேன், அதான் ஓடுனேன். நினைச்சிட்டீங்களோ பயந்துட்டேன்னு?
டேய் தம்பி, உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா? பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும் தெரியாது, எப்படி மரியாதை கொடுக்கணும் தெரியாது. ஆளு மூஞ்சி மகரையும் பாரு. ஸ்கூலுக்கு போற வேண்டிய ஸ்கூலுக்கு போகாம காய்கறி வித்துட்டு இருக்கான். காய்கறி பொருடா, உன்னை கூட்டிட்டு போய் ஹெட்மாஸ்டர் சொல்லி ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு வரேன்.
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய வாய், இவ்வளோ பெரிய வாய், இவ்வளோ பெரிய பல்லு, இதை வச்சுக்கிட்டு எப்படிப்பா நடமாடுற இந்த உலகத்துல? ஆனா சை, கொஞ்சம் வாயை திறந்தீங்க வையே, எல்லா காய்கறியும் உள்ள போட்டு துணிச்சு விட்டு போயிடுவ போல இருக்கே. எம்மா, அதனால இந்த கும்பல் உன்னை கூட்டிட்டு வந்துச்சோ? சரி சரி, இந்த இடத்த விட்டு ஃபர்ஸ்ட் நீ காலி பண்ணு. வாயை பார்த்துட்டு நான் இன்னொரு தடவை நீ பேசாத. பேசி நான் மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவேன் நானு, தெரிஞ்சுக்கோ.
இங்க பாரு நெட்டவள்ளி, என்னை எப்படி அழுக வைக்கிறான்னு. இந்த சுண்டக்கா பையன் எனக்கு ரொம்ப அழுகழுகையா வருது. சீ, நான் வீட்டுக்கு போறேன் நெட்டவள்ளி, நான் இங்க இருக்க விரும்பல.
எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஃப்ரெண்டை எங்கே முன்னாடி திட்டுவ நீ? இவ்வளோ அம்மா துண்டு இருந்துக்கிட்டு நீ எல்லாம் என்ன பேச்சு பேசுகிற? உன்னை எவன்டா கடைக்குள்ள விட்டது? கூப்பிட்றா, ஓனரை கூப்பிட்றா.
குண்டு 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 பொண்ணு, என்ன வச்சு கலக்கிறியா? குண்டு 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 பொண்ணு, பண்ணு இருந்தா தருவியா? பன்னு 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 குலாப் ஜாமுன் தருவியா? ஆளும் மாறு மாஞ்ச பாரு வந்துட்டாங்க. ஃப்ரெண்டா நான் ஃப்ரெண்டு. ஏழு கிட்ட கையில கழுத வயசாகுது. உங்களுக்கு என்ன பேச்சு?
அடிங்க, என்ன வயசாகுது உன்னை எல்லாம் என்ன எங்கள் அக்காவை நீ கலைக்கிற நீ? ஆ, என்ன நினச்சிருக்கிற? போனா போதும் சின்ன பையன் சின்ன பையன் கம்முன்னு விட்டா ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்கிற நீ. எங்கடா உங்க அப்பா அம்மா கூப்பிட்றா?
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கிற நீ? மரியாதை நடந்துக்கோ. அஞ்சு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர் சேர்ந்தோன்னு வையே உன் தலையில ஒரு முடி கூட இருக்காதுடி. ஓடி போயிடு.
என்னை வாடா குண்டுன்னு சொன்னேன், என்னைய பார்த்துடா பண்ணுன்னு சொன்னேன். இப்போ இருக்குடா உனக்கு கச்சேரி.
ஏ இளிச்சக்கா, உன்னையும் தானே அவன் கிண்டல் பண்ணா, போய் நாலு வாங்கி வாங்கிவிடு போ.
அதெல்லாம் வேணாம் நெட்டவள்ளி, சும்மா இரு. அதான் அக்கா ரெண்டு போடு போட்டாங்களா விடு. அப்புறம் நானும் போய் அடிச்சுன்னா அவனுக்கு எனக்கு வித்தியாசமெல்லாம் போயிடும். இன்னொரு நாளைக்கு நம்ம வருவோம்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, உனக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, இன்னைக்கு கொத்தா நம்ம வாங்கலாம்னு நினச்ச காய்கறி இன்னைக்கு உன் கடையில் காய்கறி வாங்க வேண்டாம். வா வேற கடைக்கு போகலாம். ஏக்கா சும்மாவா வர சொல்கிற? இவங்கிட்ட பேச்ச வாங்கிட்டு கையோட ஒரு கட்டு கீரையும் ஒரு கட்டு காய்கறி கொண்டு வந்துடுறேன். அப்புறம் வர்றதை பார்த்துக்கலாம். அப்போ வருவாங்கல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி இரு நெட்டவள்ளி, நான் போய் எல்லாத்துக்கும் காய்கறி கொண்டு வந்துடுறேன். நம்ம ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ண வேண்டாம். இவன் பேசின பேச்சுக்கு இவனே வந்து மன்னிப்பு கேட்பான் பாரு. வா எல்லா காய்கறி கொண்டு போவோம்.
Aunty aunty aunty, sorry aunty, sorry aunty, எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இது ஒரு prank video. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு prank பண்ணலான்னு இன்னைக்கு நினச்சிட்டு இருந்தோம். யாருமே காலையிலேருந்து வரவே இல்லை, நீங்கள் தான் வந்தீங்க. ஸோ உங்களை வச்சு prank பண்ணலான்னு தான் நான் நினச்சேன். Sorry aunty, sorry sorry sorry. So இது very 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 happy funny moment தான். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. யார் மனசு காயப்படுத்திருந்தாலும் என்னை தயவா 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 மன்னிங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இது prank video, prank video, prank video.
ஏண்டா தம்பி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? சும்மா எங்களை வச்சு எப்படி காமெடி இது பண்ணியே? ஆ, எங்களை பார்த்தா உன்னை அப்படி தெரியுதோ, காமெடி தெரியுதோ? நாங்களே நொந்து நூலாய் சரி ஒரு காய்கறி வாங்கிட்டு போலான்ட்டு வந்தா எங்களவே நீ கலாய்ச்சி விட்டுருக்குற. ஆ, எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாச்சு தெரியுமா? நல்லா அழுதே அழுதுட்டேன். என் வீட்டுக்காரர் கூட என்னை அப்படி அழுக வச்சது இல்லடா, நீ என்னை அப்படி அழுக வச்சுட்ட. ஏன்டா இப்படி பண்றீங்க? ஸ்கூலுக்கு போற வயசுல ஸ்கூலுக்கு போய் படிக்காம பிராங்க் வீடியோ அந்த வீடியோ இந்த வீடியோன்ட்டு. டேய், இதோட எங்களோட நிறுத்திக்கணும் பிராங்க் வீடியோ. அடுத்த வீட்டில் போனா உன் கையை காலை உடச்சு போட்டு போயிடுவாங்க, தெரிஞ்சுக்கோ.
ஏண்டா அதுக்குன்னு அளவு இருக்குல்ல? ஆ கொஞ்சமாவது மேனஸோட பேசினே நீயே, பெரியவங்களை மரியாதையோடு கூப்பிட்டியாடா நீ? என்னடா இப்போ பண்ணுறீங்க நீங்களா? போங்கடா போங்கடா, போய் படிக்கிற வேலையை பாருங்கடா, போங்கடா. உங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்து கடையில் உட்கார வச்சுட்டு நீ போய் வேலையை பாரு போ, படிக்கிற வேலையை பாரு போ.
டேய் தம்பி, நான் இந்த காய்கறியில கொண்டு போயிடுவேன் சரியா? உங்கள் அப்பா மட்டும் என்னென்ன பதில் பேசிக்கோ. நீ பிராங்க் பண்ணுறியோ இல்லை எங்களை வச்சு காமெடி பண்ணுறியோ அது எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் மன உளைச்சல் ஆனது ஆனது தான். இந்த காய்கறியில நாங்கள் கொண்டு போயிடுவோம். இதுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட நீ காசு கேட்கக்கூடாது சரியா?
அக்கா, ஆண்டி, நீங்க ஒரு ரூபாய் கூட கொடுக்க வேணாம் சரிங்களா? தாராளமா நீங்க கொண்டு போகலாம். நானே உங்களுக்கு ஃப்ரீயா போட்டு தாரேன் சரிங்களா?
சரி சரி, ஓகே ஓகே, இந்த காய்கறியெல்லாம் இன்னைக்கு போதும், இன்னொரு நாளைக்கு வாரோம். ஆனால் நீ இருக்கக்கூடாது கடையில், ஓகேயா? சரி, நாங்கள் போயிட்டு வாரோம் தம்பி. நாங்கள் எதுவும் பேசுகிறத நீயும் மனசில் வச்சுக்காத, சரியா? ஓகே, போயிட்டு வரோம். இந்த காய்கறி கொடுத்ததுக்கு நன்றி.
ஹலோ ஹலோ, என்னங்க இது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு குறைச்சல். எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டில் போய் காசு கேட்குறது உங்களுக்கு பொழப்பா போச்சு. என் மானத்தை வாங்கிட்டு இருக்கீங்க நீங்கள். வர வர ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்கே ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தீங்களா? என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அரிசி பருப்பு என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்களா? எதுவுமே வாங்கிட்டு வரதில்லை. சும்மா காசு கொடுத்தா காசு செலவு பண்ணிட்டு வர்றது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. என்ன பொழப்பு இதெல்லாம்? நல்லாவா இருக்கு? உங்கள் அம்மாட்ட கேட்டு பாருங்க.
என்னாச்சு? என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கிறான் இவன்? சும்மா சும்மா கத்திட்டே இருக்கிற நீயே.
ஆமாம், நான் கத்துறது உங்களுக்கு தெரியும், உங்கள் பிள்ளை செய்கிறது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. எத்தனை தப்பு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு தெரியுமா? ஊருக்குள்ள தெருவுக்குள்ள கர க தலை காட்ட முடியல. இவருக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி என் மானம் தான் போகுது. பக்கத்து வீட்டுக்கார அக்காட்ட போய் காசு கேட்டிருக்காரு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட. அந்த அக்கா ஒரே சண்டை. என்ன நினச்சிட்டு இருக்காரு இவரு? பொழைக்கிறதுக்கு வக்கில்லாம ஊர் ஊரா மேய்ஞ்சிட்டு இருக்கிறாரு. மேலே வெட்டிக்கு போக சொல்லுங்க முதல்ல.
ஏண்டி நீ ஒரு பொம்பளையாடி? பொம்பளையான்னு கேட்குறேன். சும்மா அடுத்தவங்க வீட்டில் போய் உட்காந்துக்கிறது, வீட்டில் வேலை வெட்டி செய்கிறது இல்லை, பாத்திரம் கழுகிறது இல்லை, துணி துவைக்கிறது இல்லை, வீடு கூட்டுறது இல்லை, நான் போய் ஊர் ஊராக காசு கேட்குறேன்னு சொல்கிறியே. போன வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தில்லடி, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து ஏடி உனக்கு அறிவிற்காடி? உனக்கு ரெண்டாயிரம் எங்கடி கொடுத்த?
ஆமா, அதை மட்டும் கேளுங்க நல்லா. ஆனா வந்து வேலைக்கு போகிறதுக்கு வக்கி இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் நான் தான் வாங்கி கொடுத்தேன். அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
யாரை பார்த்துடி வக்கீல் வக்கீல்லைங்கிற? இருடி உன்னை வச்சுக்கிறேன். எப்படி அடிக்கிற மட்டும் பாரு, என்கிட்ட நீ அடி வாங்காம போக மாட்டே பாரு.
என்னங்க விட்டுருங்க, அடிக்காதீங்க, விட்டுருங்க.
வாங்கிக்கோடி, நல்லா வாங்கிக்கோ, அடி வாங்குடி. அடிச்சாதானே நீங்களும் அடங்குவீங்க. எங்கடி ஓடுற? வாங்கிக்கோடி.
ஏய், எதுக்குடா சும்மா சும்மா சண்டை கட்டிட்டே இருக்கீங்க? டெய்லி இதே உங்களுக்கு பொழப்பா போச்சு. எனக்கு இது பஞ்சாயத்து பண்ணுறது, எனக்கு இது வேலையா போச்சு. கம்முன்னு போங்கடா, போய் வேலையை பாருங்கடா, போங்கடா. பாப்பா, தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க போயிட்டு அதிகமாக போய் பேசாத சரியா? வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணி பைபிள் படி சரியா? அதுதான் உனக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. சரி சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் வேலைக்கு போகணும், போயிட்டு வரேன்.
ச்சே, என்ன பொழப்புடா, டெய்லி சண்டை, எல்லாரும் காரி காரி துப்புறாங்க. என்னதான் செய்யறதுன்னே தெரியல. ஒரு நிம்மதியே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
பாரு, ஒழுக்கமாக வீட்டில் இருந்தால் இரு, இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிரு. சும்மா இங்கே வந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சரியா? போ.
என்னங்க இப்படி அடிக்கிறீங்களே? கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சின்றது இருக்கா? எத்தனை வேலை நான் வீட்டு வே- வேலை செஞ்சு தானே போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. சொல்லுங்க, உங்கள் அம்மா ஏதாவது வேலை செய்கிறாங்களா? சும்மா சும்மா என்னவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் அடிக்கிறீங்களே, அவங்க பார்த்துட்டு சும்மா தானே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மனசில் எப்படி இருக்கும்? குழு குழு குழுன்னு தானே இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னு. அவங்க முன்னாடி என்னை எப்படி கை நீட்டி அடிக்கிறீங்க? எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? பர்சனலாக வந்து அடிச்சிருந்தா கூட நான் வாங்கியிருப்பேன். ஆனால் நீங்கள் இப்படி வந்து அடிக்கிறீங்களே, ஏங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
ஏய், அவங்க எத்தனை வேலை செய்கிறாங்க உனக்கு தெரியுமாடி? நீ போயிடுடி. அப்படி அப்படி விட்டு போட்டு குழந்தைங்களை யாரையும் பார்த்துக்கிறது? அவங்க தான் நீ பார்த்துக்கிறாங்க. வேலைக்கும் போயிட்டு வந்து குழந்தைங்களும் பார்த்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறாங்க. நீ என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஊர் ஊர போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி. எதுவும் போயிரு, எதுவும் பேசக்கூடாது. பேசுன்னு இன்னொரு பஞ்சு விட்டுருவேன், போயிரு.